Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சில New collections தான். அதாவது இந்த சுவாமி சிலைகளை வைக்கிறதுக்கான குட்டி குட்டி மனை. இது வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சில்வர் ஃபினிஷில் இருக்கிறதும் கோல்டு ஃபினிஷில் இருக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது தான் ஸ்டார்டிங் சைஸ் சின்னது. ஸோ இதோட சைஸ் மெஷர்மெண்ட்டும் பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு லக்ஷ்மியை வந்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு மூணு இன்ச் நாலு இன்ச் ஹைட் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளை அழகாக இது போல் இந்த சின்ன மனையில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதோட சைஸ் அந்த அகலம் பார்த்திங்கன்னா அதே மூணு இன்ச் தான். ஸோ த்ரீ இன்ச் அந்த அகலம் வந்து வரும். இந்த ஸ்கொயர் டைப்பில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அந்த சைஸ் வந்து பெருசாகிட்டே இருக்கும். ஸோ இந்த சின்ன சைஸ் இந்த மணப்பலகையோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு ரூபாய் வரும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்கொயர் டைப்பில் இந்த ஃப்ளவர் டிசைனோட இருக்கிறது கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ இதோட டேப் மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அகலம். ஸோ நல்லா ஃபைன் ஃபினிஷாக இருக்கும். உங்களுக்கு ஓரங்கள்லையும் பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். சில நேரங்கள் பார்த்திங்கன்னா இந்த சில்வர் ஷீட் இந்த இடத்துல வந்து ஃபினிஷிங் ப்ராப்பராக இல்லாமல் இருக்கும். பட் இது வந்து அது போல் இல்லை, நல்லா ஃபைன் ஃபினிஷோடு இருக்கும். அந்த ஃப்ளவர் டிசைன் நல்லா எம்போஸ்டாக பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அடுத்த சைஸு. ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது அதே சில்வர் ஃபினிஷில் வந்து ரவுண்ட் டைப்பில் இருக்கக்கூடிய மணப்பலகை. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட அகலமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்லி வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து அந்த ரவுண்ட் டைப்பில் இருக்கிறது தான் பிடிக்கும். ஸோ இது போலவும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்து இதுலேயே வந்து பெரிய சைஸு. இதோட டேப் மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த த்ரீ இன்ச்சஸ் ரவுண்ட் டைப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரும். ஸோ அடுத்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி வரும். ஸோ அதுலேயே அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. ஸோ இதோட டேப் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி வரும். ஸோ இதுவரை நம்ம பார்த்தது வந்து சில்வர் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ரவுண்ட் டைப்பும் ஸ்கொயர் டைப்பும் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டன் ஃபினிஷில் இருக்கக்கூடியது. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த கலர் ஒர்க், அந்த கலசம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எம்போஸ்டாக அந்த டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஓரங்கள் இருக்கக்கூடிய ஃபினிஷிங்கும் நல்லா ப்ராப்பராக இருக்கும். உங்களுக்கு எங்கேயுமே அந்த விட்டு போன மாதிரிலாம் இருக்காது. ஸோ இதோட ஸ்டார்டிங் சைஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரீ இன்ச்சஸ் தான் வரும்.
ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து கோல்டு ஃபினிஷ் தான் வந்து பிடிச்சிருக்கணும்னு ஸோ அதுவுமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த த்ரீ இன்ச் கோல்டு ஃபினிஷ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ் வரும், தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். அதுக்கடுத்த பெரிய சைஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வரும். சேம் டிசைன் தான், அந்த கலசம் இருக்கக்கூடியது தான். ஸோ இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் தேர்ட்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த மணப்பலகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இன்ச்சஸில் இருக்கக்கூடியது. ஸோ இது உள்ள நல்லா ஃப்ளவர் டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க, நல்லா அட்ராக்டிவ் கலர்ஸில் இருக்குது. ஸோ இந்த ஃபைவ் இன்ச் டேபிளோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி வரும், நூற்றி எழுபது ரூபா வரும். ஸோ அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த மணப்பலகை தான். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். இதில் வந்து ஹைட் டிஃப்ரென்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டபுள் ஸ்டெப்பாக இங்கே வந்து வரும். இது வந்து யூஸ்வலாக பார்த்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய மணப்பலகை தான் வந்து பார்த்தோம், இது போல் தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹைட் வந்து அதிகமாக உங்களுக்கு வரும், டபுள் ஸ்டெப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது போலவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மணப்பலகையோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபா வரும். ஸோ இதில் இன்னும் ஏகப்பட்ட collection's இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் நான் மற்ற கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த collection's உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கக்கூடிய எந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தேவைப்படுது, வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்குமே சேஃபாக ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது போல் இன்னும் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அது அடுத்தடுத்த வீடியோவில் கண்டினியூ ஆகும்.